அதன் வாழ்க இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கோம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நம வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ராம்குமார் சனி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பகவான் நீதி நீதியானவர் நீதிக்கு பெயர் போனவர் நேர்மையானவர் எல்லாத்துக்கும் வந்து நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க இவர் இரண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன் இப்போ தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையில் வந்து பயிற்சி ஆகுறாருங்க எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகுறாருனா இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அதாவது கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீ மீனராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனராசில இதுவரைக்கும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்துல இருந்து காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்துல ரெண்டு முறை வந்து வக்ரம் ஆகிறாரு அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் அடுத்து ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாயி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க குரு பயிற்சி இருக்கு ராகு கேது பயிற்சி மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு இந்த மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம் மீனராசிக்காரங்களுக்கான சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க மீனராசிக்காரங்களுக்கான அதிபதி அப்படின்னா யார் அப்படின்னா குரு பகவான் பகவானுங்க மீனராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பொறுமையான குணம் இவங்களுக்கு இருக்குங்க இந்த மீனராசியில் வந்து குரு பகவான் தனக்கு எதிரியான சுக்கிரன் உச்சம் பெற வீடு கொடுத்து வருங்க அப்ப எதிரிக்கே தான் இடத்துல வந்து நீ ஜாலியாக என்ஜாய் பண்ண அப்படின்னு இடம் கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்போ இவ்வளோ சிறப்பான இந்த குருவ தனது ராசியாக ராசிநாதனாக கொண்ட மீனராசிக்காரங்களும் அப்படிதாங்க நமக்கு நல்லவங்க நமக்கு இவங்க நல்லது பண்ணுறவங்க இவங்க நம்ம கெடுதல் பண்ணுறவங்கன்னு பாகுபாடு வந்து பார்க்க மாட்டாங்க யார் உதவி கேட்டாலும் செய்யக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குங்க இவங்க மனிதாபிமானம் மிக்கவர்கள் எதிரியாக இருந்தாலும் மன்னிக்கக்கூடிய ஒரு குணம் இவங்களுக்கு இருக்குங்க முதன் இவங்க ராசியில் நீசமாகறனால ஒரு சில சமயம் ரொம்ப யோசித்து தவறான முடிவு எடுத்துட்டு அதனால் கஷ்டப்படுவாங்க இந்த ஒரு விஷயம் மட்டும் இவங்க மாற்றிக்கிறது நல்லதுங்க எப்பயும் போல் இந்த ஜென்மசனி நமக்கு வந்துருச்சு இவ்வளோ நாள் பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து குடும்பத்துக்காக எக்கச்சக்கமாக செலவு பண்ணும் வேலைக்காக உடல் ஆரோக்கியத்துல நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு அதுக்காக செலவு பண்ணணும் நிறைய பயணங்கள் பண்ணணும் அதனால நிறைய செலவுகள் வந்துச்சு நிறைய உறவுகள் பண்ணுங்க நிறைய சுப சுபவரவை செலவு பண்ணுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப வந்து ஜென்ம சனி வந்துருச்சு நம்மளோட ராசியிலேயே வந்து சனி பகவான் உட்கார்ந்துட்டாரு சோ ரெண்டரை வருஷம் நம்மளை என்ன பாடப்படுத்த போறாரோ அப்படின்னு கவலையே வேணாங்க ஏன்னா உங்களோட சொந்த வீட்டுக்கு உங்களோட சொந்த வீட்டுக்கு சனி பகவான் வராருங்க அப்படிங்க அதுவும் குருவோட வீடு குருவோட வீட்டுல சனி வரும்போது அவ்வளவு கெடுதல்கள் பண்ண மாட்டாருங்க கொஞ்சம் தான் பண்ணுவார் நம்ம சனி பகவானுக்கு எப்ப பயப்படணும் அப்படின்னா நம்ம நீதியாகவும் நேர்மையான வழியிலையும் நடக்காம இருந்த பயப்படணும் இந்த குருவோட அவங்க மேம் தவறு பண்ண மாட்டாங்க ஏன்னா ஏற்கனவே இங்க சனியோட நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு அதனால மீனராசிக்காரங்களை பொதுவா தப்பு பண்ண சனி பகவான் விட மாட்டார்கள் எழுத்து புடிச்சிருவார் அதனால ஏழரசனி காலம் குறிப்பா ஜென்மசனி காலம் நம்ம போன ஜென்மத்து வரைக்கும் பண்ணின கர்மாக்கான ஒரு தண்டனையை தான் கொடுப்பாரு ஆனால் இங்கே வந்து இவர் தவறு பண்ண விட ஏற்கனவே விட்டுருக்க மாட்டார் அதனால நீங்க பெருசாக பயப்பட தேவையில்லை உங்களுக்கு எல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் நல்லாவே நடக்குங்க இது வரைக்கும் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க உங்களோட வந்து சேருவாங்க ரொம்ப உங்களுக்கு டயர்டா இருந்திருக்கும் எந்த ஒரு வேலையும் அப்பப்போ செஞ்சு முடிக்க முடியாமல் இருந்திருக்கும் இதெல்லாம் கொஞ்சம் நீங்க வந்து மாற்றிக்கணுங்க கரெக்டாக டைமுக்கு சாப்பிடணும் நல்லா கரெக்டாக தூங்கி எந்திரிக்கணும் கொஞ்சம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணிக்கணும் அண்ணன்னைக்கு வேலையை அண்ணன்னைக்கு செய்யணும் இதெல்லாம் செய்யறதுல ஒரு இடைஞ்சல் வரதா செய்யுங்க படுத்தா தூக்கம் வராது தான் இருந்தாலும் தூக்கம் வர்ற மாதிரி ஒரு நல்ல சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் வாக்கிங் போயிட்டு வந்து படுத்திங்கன்னா நல்ல ஒரு டயர்டில் தூக்கம் வந்துடும் அப்புறம் நல்லா தூங்கிட்டிங்கன்னா காலையில் நேரமாக எந்திரிக்கலாம் ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம் அன்னைக்கான வேலைகளை சூப்பராக செஞ்சிடலாம் நாளைக்குன்னு ஒத்தி போடாமல் பண்ணலாம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மீனராசிக்காரங்க மைண்டில் வச்சுக்கிட்டு செயல்பட இந்த காலத்தை நம்ம மீனராசிலேயே சந்திரன் அங்கே தான் சந்திரன் இருக்கிற இடம் சனி வரனால புனர்ப்பு தோஷமும் இந்த வேலை செய்யுங்க அப்ப கணவன் மனைவி குடும்பம் இந்த விஷயத்துல கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணுங்க லைஃப் பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து அவங்க சொல்ற விஷயங்கள் கரெக்டு தானா அப்படின்னு சிந்திச்சு கரெக்டாக இருக்க பட்சத்தில் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து செயல்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி இப்போதான் எங்களுக்கு புதுசாக வந்து கல்யாணம் ஆக போதுங்க ஒரு என்கேஜ்மெண்ட் எங்களுக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களோட அந்த பார்ட்னரோட ஃபினான்ஸோட பொழுதுணிக்கும் வந்துட்டு ஃபோன் பேசிட்டே இருக்காதிங்க அப்புறம் எதையாவது ஒன்னு பேச போங்க எதாவது ஒரு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தயவு செஞ்சு பேச்சில் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லதுங்க சனி உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறனால ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னாங்க உங்களோட திறமை இப்போ தான் உங்களுக்கு வெளியே வரும் நம்மகிட்ட இந்த திறமை இருக்குது இந்த திறமையை நம்ம வந்து வெளிக்காட்டும் போது நம்மளுக்கு வந்து எல்லா விதமான நன்மைகள் நடக்கும்னு உங்களுக்குள்ள இருக்க திறமைய வந்து நீங்க வெளியே கொண்டு வருவீங்க அதுக்கான ஒரு சூழல் உங்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலை அமையும் கட்டாயம் அதை பயன்படுத்திக்கோங்க ஒன்னு ஏழு பத்து தொடர்பு இருக்குங்க ஒன்னு ஏழு பத்து தொடர்பு இருந்ததுன்னா அடுத்து வங்களோட அடுத்தவங்க ஒருத்தர் வந்து உங்க தொழில முன்னேறத்துக்கான ஒரு வழிமுறைகளை உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க அதை வச்சுட்டு தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்துல நீங்க வந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்குங்க அடுத்த சனி பகவான் உங்களோட ராசியில இருந்து மூன்றாம் இடமான கம்யூனிகேஷன் முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாருங்க அப்ப முயற்சியை ஒரு மடங்குக்கு பதிலாக நீங்க மூணு மடங்கு முயற்சியை கொடுத்தீங்கன்னா கட்டாயம் இந்த ஜென்ம சனி காலத்திலையும் உங்களால ஜெயிக்க முடியும் நிறைய தடங்கல்கள் வருவாங்க தடங்கள் வராமலாம் இருக்காது ஆனா அந்த தடங்களையும் சோதனைகளையும் வந்து சாதனைகளாக மாத்திக்க கூடியது உங்க கையில தாங்க இருக்கு அதே ஒரு சிலருக்கு பாருங்க இஎன்டி ப்ராப்ளம் மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் அதை வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் மூலிமா ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் பெருசாக ஒன்றும் தொந்தரவு வராது நிறைய குறுகிய பயணங்கள் போவீங்க உத்தியோக ரீதியாக பிஸ்னஸ் ரீதியாக நிறைய குறுகிய பயணங்கள் போவீங்க அலைச்சல்களாக இருந்தாலும் அந்த பயணங்கள் உங்களுக்கு நன்மை தாங்க கொடுக்கும் எழுத்துத்துறையில் இசைத்துறையில் க நாடகத்துறையில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் பயன்படுத்திக்கோங்க நிறைய ஆனால் ஒரு தடவைக்கு ஒரே வழியை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது உங்களுக்கு வெற்றியாக வந்து மாற்றி முயற்சிஸ்தானத்தை சனி பாக்குறாரு முயற்சிகளை தடைய கொடுத்தாலும் அதில் நீங்க எந்த அளவு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க அடுத்து சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம் சமுதாய ஸ்தானம்னு சொல்லுவோம் சமுதாயத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் எல்லாம் நல்லபடியாக நடக்குங்க ஆனால் வாழ்க்கை துணைக்கிட்டையும் பிஸ்னஸ் பார்ட்னர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது அவங்களோட ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க சமுதாயத்தில் வந்து பேர் புகழ் கிடைக்குங்க ஆனால் அந்த பேரையும் புகழையும் கெடுக்கிறதுக்கு சில பேர் காத்துட்ருப்பாங்க இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க யார்கிட்ட எப்படி பழகணும்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் பழகுறது நல்லதுங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்தை வந்து சனி பகவான் பாக்குறாரு பத்தாம் பார்வையா அதே சமயம் குருவும் உங்களுக்கு வந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு அப்ப கு சனியும் குருவும் சேர்ந்து தொழில் பாக்குறதுனால தொழில கட்டாயம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அதுல எந்த மாற்றமும் இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்க ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணலாம் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை வந்து பரிசீலனை பண்ணி பார்த்துக்கறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு கால் வலி முழங்கால் சம்மந்தப்பட்டு வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் இந்த மீனராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது ரொம்பவே சிறப்பு ராசிலே சனி பகவான் தலைவலி கொஞ்சம் டென்ஷன் வாய்ப்புகள் இருக்குங்க யோகா மெடிடேஷன் கொஞ்ச நேரம் தியானம் பண்றது மனசு அமைதியா ரிலாக்ஸா வச்சுக்கிறது கொஞ்ச நேரம் எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கிறது அமைதி மனசை எந்த அளவு அமைதியா வச்சுக்கிறீங்களோ உடலை எந்த அளவுக்கு ஆக்டிவாக வச்சுக்கிறீங்களோ அளவுக்கு இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க இன்னும் சனி பயிற்சியை சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவங்க மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க ராமேஸ்வரமும் திருநெல் ராமேஸ்வரமும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கான பொதுவான பலன்கள் தாங்க உங்க ராசியில சனி பகவான் இப்ப உங்களோட ராசியில இருக்க சனி பகவானுக்கு கோச்சார சனி பகவான் சனி உங்க ஜாதகத்துல ஆட்சியா இருக்காரா உச்சமா இருக்காரா நீசமா இருக்காரா உங்களுக்கு இப்ப சனி தசையோ இல்ல சனி புத்தியோ நடக்குதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்துதாங்க உங்களுக்கு இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பிரிண்ட் பண்ண முடியும் இப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கிய தேவைகள் இருந்துச்சுன்னா திருமணம் பிசினஸ் இல்ல சொத்துக்கள் ஏதாவது வாங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க உங்கள் ஜாதகத்தை டீடைல்டாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்